1 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் வாசிங்க.
ஆதலால் போஜனம் என் சகோதரனுக்கு இடறல் உண்டாக்கினால் நான் என் சகோதரனுக்கு இடறல் உண்டாக்காதபடிக்கு என்றைக்கும் மாம்சம் புசியாதிருப்பேன்.
இந்த வார்த்தையை பாருங்க. பவுல் அப்போஸ்தலர் அவரு ஒவ்வொரு இடமா அலையக்கூடியவர். எது கிடைக்குமோ அதான் சாப்பிட முடியும். அவர் என்ன தெரியும், எங்க போறாருன்னு தெரியாது, ஒவ்வொரு இடமா அலையிறாரு, கிடைக்க தான் சாப்பிட முடியும். ஆனா அப்பவும் அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, தான் உயிரை பற்றியே பார்க்கல, தம் பலவீனத்தை குறித்தே பார்க்கல. என்ன சொல்றாரு, நான் மாம்சம் திங்கிறது உனக்கு என் சகோதரனுக்கு இடரா இருந்தா என்றைக்கும் புசியாதிருப்பேன். அதான் ஐயா அனுபவம், அதான் ஐயா நான் அல்ல, இனி நான் அல்ல. ஒருவேளை நான் சீக்கிரம் சாவுவேன், ஒருவேளை நோயை பற்றி இறக்கலாம், அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இனி நானா இருக்க மாட்டேன், இனி என் விருப்பத்தை நான் செய்ய மாட்டேன். நான் இனி நற்கந்தம் உள்ளவங்க, நற்வாசனை வீசக்கூடியதான ஒரு நற்கந்தம் உள்ள ஒரு மனுஷனாக நான் இருப்பேன். தேவனை அவன் வாழ்க்கையில காண்பிப்பேன். அதான் அவருடைய குறிக்கோளா இருந்துச்சு. அதான் சொல்றேன், அவருக்காக கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன். அதுக்கு அர்த்தம் என்ன? அவருக்காக தான் இனி வாழ்வேன். எனக்கு லாபமா இருக்கு, எனக்கு சந்தோஷமா இருக்கு, எனக்கு பிரயோஜனமா இருக்கு. ஆனா என் சகோதரனுக்கு அல்ல, என் குடும்பத்தில் உள்ள என் மனைவிக்கு, என் புருஷனுக்கு, என் பிள்ளைகளுக்கு அது இடரலா இருக்கு, அது பலவீனப்படுத்தக்கூடியதா இருக்கு, அது அவங்க தவறி போறதுக்கு ஏதுவா இருக்கு. நான் அதை இனிமேல செய்ய மாட்டேன். இன்னைக்கு மட்டும் இல்லை, நாளைக்கு மட்டும் இல்லை, என் வாழ்க்கை முழுவதும். அதான் சொல்றாரு, என்றைக்கும் மாம்சம் புசியாமல் இருந்திருப்பேன். பாவம் அந்த மனுஷன். ஒரு வீட்டுக்குள்ள போவார், வீட்டில் அடைக்கலம் கொடுக்கறதே பெரிய காரியம். அப்போ அடைக்கலம் கொடுத்தாங்க இருக்கும்போது அங்க என்ன இருக்கோ அதான் கொடுக்கணும். ஆனா அது வரைக்கும் சொல்றாரு என்றைக்கும். எவ்வளவு கஷ்டத்தை சகிக்கிறாங்க பாருங்க. அதான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை. இனி நான் அல்ல. இப்ப கஷ்டம் சகிக்க உங்களுக்கு விருப்பம் இல்லை. 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் வாசிங்க. அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? கெட்டவர்கள் மத்தியிலையும் நீங்க நற்சாட்சி உள்ளவங்களா இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. வாசிங்க.
ரட்சிக்கப்படுபவர்களுக்குள்ளேயும் கெட்டு போறவர்களுக்குள்ளேயும்
என்ன சொல்லப்பட்டிருக்கு? அவன் எனக்கு குணம் அப்படி, அவனுக்கு முன்னாடியெல்லாம் நான் ஆண்டவரை காண்பிக்கணுமா? அப்படியெல்லாம் இல்லை. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? விசுவாசிகளுக்கு மத்தியில மட்டும் நீங்க நல்ல பிள்ளை போல இருக்கிறது இல்லை, கெட்டவர்கள் மத்தியிலையும் உலகத்தாருக்கு மத்தியிலையும் நீங்க எப்படி நற்கந்தம் வீசக்கூடிய, நற்வாசனை வீசக்கூடியவங்களா இருக்கணும். வாசிங்க.
ரட்சிக்கப்படுபவர்களுக்குள்ளேயும் கெட்டு போறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாயிருக்கிறோம்.
தேவனுக்கு அதான் முக்கியம். இப்ப நான் இவ்வளோ பாடுபடுறதும் நான் மாம்சம் புசியாமல் இருக்கிறதும் அதனால எனக்கு எந்த பிரயோஜனமுமே இல்லை. ஆனா தேவனுக்கு மகிமை அதனால உண்டாகிறது. அதான் முக்கியம். இனி நான் அல்ல, இனி நான் அல்ல, ஒரு வாழ்க்கை வாழுறேன். அந்த வாழ்க்கை யாருக்காக வாழ போறேன்னா எனக்காக, என் மீது அன்பு கூர்ந்து தம்மையே ஒப்பு கொடுத்து அவருக்காக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. ரோமருக்கு நிருபம் 7ஆம் அதிகாரம் 4 வசனம் வாசிங்க.
தேவனுக்கென்று கனி கொடுக்கும்படி கிறிஸ்துவின் சரீரத்தினாலே நியாயப்பிரமாணத்திற்கு மரித்தவர்களானீர்கள்.
பாருங்க, தேவனுக்கென்று கனி கொடுக்கணும். பாருங்க, உங்களை தேவனுக்கென்று கனி கொடுக்கணும்.
நற்கந்தருக்கு அர்த்தம் என்ன? கனி கொடுக்கணும். அங்க அன்பு வெளிப்படணும், தியாகம் வெளிப்படணும், சகிப்புத்தன்மை வெளிப்படணும். அடுத்தவங்களுக்காக விட வேண்டியதை விட்டு இந்த உலகத்தில். இப்போ என்ன கேட்கணும்? ஏன் வாய் நான் பேசுவேன், ஏன் கண்ணு நான் பார்ப்பேன், ஏன் கை நான் ஓட்டுவேன். விவரம் கெட்டவிய, நீங்க உலகத்தார் இல்லை, அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட ஜனம், அவருடைய இரத்தத்தால் சுத்திகரிக்கப்பட்ட ஜனம், அவருடைய இரத்தத்தால் பரிசுத்தமாக்கப்பட்ட ஜனம், அவராலே மீட்கப்பட்ட ஜனம். அவருக்கு பயந்து அவருக்கு அடிமையா இருக்கணும். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
நான் என்று சொல்ல இடமே கிடையாது. ஏன்னா நீங்க நீங்களாவே கிறிஸ்தவர்களா மாறல. அவருடைய இரத்தத்தால், அவருடைய இரத்தத்தால், JESUS CHRIST என்ற மெய்தேவனுடைய இரத்தத்தால் அவருக்கு தான் நீங்க அடிமை. அப்ப வேத வசனத்துக்கு அடங்கி தான் ஆகணும், விட வேண்டிய விட்டு தான் ஆகணும், நற்கந்தங்களா இருந்து தான் ஆகணும், கனி கொடுக்கிறவர்களா ஜீவித்து தான் ஆகணும்.